அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது பால்சம் ஃப்ளவர் பிளான்ட், காசி தும்பை பூச்செடி. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செடி எப்படி வளர்க்கலாம், எப்படி கேர் கொடுக்கலாம் அப்படின்றது தான். இந்த பூவுக்கு வந்து வேறு நிறையா பேர் இருக்குது. Rose balsam, busy Lizzie, touch me not, garden balsam, அந்த மாதிரி நிறைய வந்து ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லி இதை அழைக்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால நம்ம கார்டனில் இதை வச்சோன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வருடம் முழுவதுமே பூத்துக்கிட்டே இருக்கும். அந்த பூவில் பார்த்திங்கன்னா டெய்ல் மாதிரி இருக்கும். அது வந்து செடியில் பூச்சிகளை வந்து ஈர்க்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது பாலினேஷனுக்கு. ஆக்சுவலாக இந்த செடியை வந்து நம்ம பாதி சூரிய ஒளி கிடைக்கிற இடத்துல வச்சாலும் நல்லா வளரும். அதை விட ஃபுல் சன்லைட்டில் நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா வளரும். சன்லைட்டில் ரொம்ப பிரைட்டான சன்லைட்டில் வைக்கும்போது கொஞ்சம் தோண்ட மாதிரி இருக்கும். தண்ணி விட்டிங்கன்னா மறுபடியும் அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். இந்த செடிக்கு வந்து நம்ம தினமும் தண்ணி ஊற்றணும். ஆனால் தண்ணி தேங்குற மாதிரி இருக்கக்கூடாது. இதுக்கு நான் எப்படி மண் கலவை போட்டேன் அப்படின்னாக்கா, கிச்சன் வேஸ்ட்டை வந்து நல்லா கம்போஸ்ட் பண்ணி அது ஒரு பங்கு எடுத்துக்கிட்டேன். பழைய மண் தோட்டத்து மண் இருந்தது, அது ஒரு பங்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு பங்கு வந்துட்டு மாட்டு தொழு உரம். இதை மூணுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் தான் இந்த விதைகளை தூவி விட்டேன். அது நிறையா செடி வளைஞ்சு இப்போ சூப்பராக பூ பூத்துட்ருக்கு. மண் கலவை தயார் செய்யும் பொழுது எப்பொழுதுமே வந்து நம்ம நல்லா வெல் ட்ரெயின்டு சாயிலாக போடணும். இப்போ தண்ணி ஊற்றுறோன்னு வைங்களேன், அதில் அப்படியே தேங்கி நிற்கிற மாதிரி மண் கலவை ரெடி பண்ணக்கூடாது. அந்த நம்ம வைக்கிற தொட்டி ஆகட்டும், க்ரோ பேக் ஆகட்டும், அதில் கண்டிப்பாக ஹோல்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பர்டிகுலராக இந்த செம்மண், அப்புறம் வந்துட்டு கோகோ பீட்டு அதெல்லாம் இருந்தால் தான் வந்து இந்த செடி வளரும். அந்த மாதிரிலாம் இல்லை. உங்கள்கிட்ட எந்த மண் இருக்கோ அதில் கொஞ்சமாக வந்து மக்குன எருவை போட்டுட்டு நீங்கள் அதை வச்சு வளர்க்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து பெருசாக உரங்கள் எதுவும் தேவைப்படாது. மூணு மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் நம்ம ஒரு நல்ல உரமாக ஏதாவது ஒரு ஒரு கைப்பிடி அளவு கொடுத்தா போதும். இது வந்து தொழு உரமாக இருக்கலாம், அல்லது வந்து மண்புழு உரமாக இருக்கலாம். எந்த உரம் உங்கள்கிட்ட இருக்கோ நீங்கள் அதை வந்து கொடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா கூட வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு, யூஸ் பண்ண டீ தூள், இது எல்லாத்தையும் காய வச்சு நல்லா பொடி பண்ணி கோஸாக கூட பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடர் ஆக்கணும்னு இல்லை. அதை கூட நீங்கள் ஒரு மூணு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ ஒரு ஒரு கைப்பிடி அளவு போட்டு விட்டிங்கனாலே போதும். அப்புறம் இதில் வந்து பெருசாக பூச்சி தாக்குதல் இருக்காது. ஆனாலும் கொஞ்சம் பூச்சி வரும். அந்த மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி, அப்புறம் வந்துட்டு இந்த இலைகளில் கோலம் கோலமாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்புறம் கேட்டர்பில்லர் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து நல்லா இலை இலைகளெல்லாம் நல்லா சாப்பிட்ரும். இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம சும்மா நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணால் போதும். ஒரு நூறு ஒரு அரை லிட்டர் தண்ணியில் ஒரு அஞ்சு சொட்டு நீம் ஆயில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது மேலே தெளித்து விட்டிங்கனாலே போதும், எந்த விதமான பூச்சி தாக்குதலுமே இருக்காது. அப்புறம் இந்த செடியை எப்படி வளர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, விதைகள் மூலமாகவும் ஒரு சின்ன கட்டிங்ஸ் எடுத்து வச்சாலும் கூட இது வந்து புது செடி உருவாகிடுங்க. இந்த செடியை நல்லா புஷ்ஷியாக வளர்க்கணுன்னா நம்ம சின்னதாக இருக்கும்போதே அதை வந்து பிஞ்ச் பண்ணி பிஞ்ச் பண்ணி கிள்ளி கிள்ளி விடலாம். இல்லைன்னா வந்து பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா ரொம்ப நல்லா வளர்ந்து நல்லா அடர்த்தியாக வளர்ந்து பூ பூக்கும். மாடி தோட்டமாகட்டும் தரை தோட்டமாகட்டும் நம்ம தோட்டத்துக்கு ரொம்ப அழகு கொடுக்கக்கூடிய இந்த பால்சம் பிளான்ட்டை நம்ம எல்லாருமே ஈஸியாக வளர்க்கலாம். இதில் வந்து ஒயிட் கலரு, பிங்க்கு, ரெட்டுன்னு நிறையா கலர்ஸ் இருக்குது. பழங்காலத்தில் இந்த இலை சாறு வந்து பாம்பு கடிக்கு மருந்தாகவும் பயன்படுத்தினாங்க. இதோட பூ வந்துட்டு புண்ணுக்கெல்லாம் இந்த பூவை அரைச்சி பத்து போடலாம். இதோட அந்த பூவோலேருந்து அந்த சாயத்தை வந்து எடுத்து நேச்சுரல் டை செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா டிப்ஸையுமே நான் இதில் சொல்லியிருக்கிறேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது இந்த செடி பற்றி டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்கள் படிக்கும்போது செவன்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் சயின்ஸ் மேடம் வந்து இந்த பால்சம் பிளான்ட்டை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிச்சாங்க. நீங்கள் படிக்கும்போதும் உங்களுக்கும் பண்ணி காமிச்சாங்களா? உங்களுக்கு அதை பற்றி ஞாபகம் இருக்கா? அது எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு ஞாபகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.